ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றி வச்ச அகல் விளக்குகளை கை வலிக்காமல் ரொம்ப கஷ்டப்படாமல் எப்படி சுத்தம் பண்ணலான்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த video sponsored by Buymote online shop. Buymote வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், பாத்திரமுக்கு தேவையான சோப்பு, ஷாம்பு, லிக்யூடு, பூஜைக்கு தேவையான அனைத்து பொருளுங்கள் கிடைக்கிறது. இதுதான் பைமோட்டோட வெப்சைட் லிங்க். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற வெப்சைட்டோட கம்பேர் பண்ணும்போது இதில் ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அந்த அகல் விளக்கில் இருக்கிற திரி, எண்ணெயெல்லாம் பழைய காட்டன் துணியெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம இப்போ எல்லா அகல் விளக்கையும் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு அகல் விளக்கு முழுகிற அளவுக்கு தேவையான தண்ணியை எடுத்து சுட வைக்கணும். நல்லா தண்ணி சுட்ட பிறகு ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு ஸ்பூன் வாஷிங் பவுடர், கொஞ்சமாக கல் உப்பு, வீட்டில் லெமன் இருந்தால் லெமன் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு தண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணணும். சூடு பண்ண பிறகு ஒரு ஒரு அகல் விளக்காக பொறுமையாக எடுத்து போடணும். வேகமாக போட்டால் உடஞ்சிரும். பொறுமையாக எடுத்து போடணும். எல்லா அகல் விளக்கையும் இந்த தண்ணியில் போட்டுடணும். அகல் விளக்கெல்லாம் போட்ட பிறகு தண்ணியை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சூடு ஆறின பிறகு விளக்கு எடுத்து பார்த்தோன்னா அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெலாம் போயிருக்கும். ஆனால் திரி வச்சு எரிய வச்ச இடத்துல மட்டும் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அது அந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சோன்னா போயிடும். இப்போ பார்த்தீங்களா, அகல் விளக்கெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குதா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.